சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிகவுமே கூர்மையான திக்ருகளை பார்க்க போகிறோம். இந்த திக்ருகளை ஓதினால் போதும், ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், தேவைகள் நிறைவேற்றப்படும். என்னுடைய துவாவே கபுலாக மாட்டேங்குது, நானும் ஓதிக்கொண்டே இருக்கிறேன்னு சொல்கிறவங்கெல்லாம் எவ்வளவோ அவசர தேவைகள், திடீர் தேவைகள், உடனடியாக நிலைமை மாற வேண்டிய நிலைமைகள், உடனடியாகவே பதில் கிடைக்க வேண்டிய தேவைகள்லாம் இருக்கும்போது இந்த அமலை செய்து பாருங்கள். ரொம்பவே வந்து பிரத்யேகமான அமல். முதல்ல வந்து அந்த திக்ருகளை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதை சொல்கிறேன். அதில் முதல் திக்ரு வந்து பார்த்தீங்கன்னா யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அகிலத்தாரை படைத்து பாதுகாப்பவன் அர்த்தம். அல்லாஹ் வந்து முதல் சூறாவான அல்ஹம் சூறாலேயே இந்த ஒரு திக்ரை தான் வைத்திருக்கான், அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன் அப்படின்ட்டு. அப்படின்னா அல்லாஹை படைப்பவன்னு சொல்றது மட்டும் இல்லாமல் படைத்து பாதுகாப்பவன்னு சொல்றது அல்லாஹ் மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த திக்ரை கொண்டு அவன் அழைங்க. இந்த ஒரு விஷயம் மற்ற யாருக்கும் பொருந்தாது. ஏன்னா எல்லாமே வந்து எல்லா குழந்தைகளுமே தாயிடத்துல இருந்து தான் வராங்க. ஆனால் பிறப்பை கொடுக்கக்கூடியவங்க தாயாக இருந்தாலும் சரி, அது விலங்குகளோ மனிதர்களோ எப்படி வேணா இருக்கலாம், கொடுக்கக்கூடியவங்க தாயாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் கடைசி வரையும் அந்த குழந்தையை அந்த தாயால் பார்த்துக்க முடியுமான்னு கேட்டால், பாதுகாக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்போ ஒரு உயிர் பிறக்கிறதுக்கு ஒரு உயிர் காரணமாக இருந்தாலும் கூட அந்த உயிரை கடைசி வரையும் காப்பாற்றக்கூடிய சக்தி வந்து அந்த உயிரிடத்துல இல்லை. அது வந்து அல்லாஹ்வால மட்டும்தான் முடியும். படைத்து பாதுகாப்பவனாக அவனே இருக்கிறான். இது ரொம்ப ஒரு பிரத்யேகமான திக்ரு. அடுத்து இரண்டாவது ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னா மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே அப்படின்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இதுல வந்து அல்லாஹ்வுடைய இஸ்மை அகலம் இருக்கு, இதை கூறி நீங்க உலக தேவைகள் எதை கேட்டாலும் அந்த தேவைகள் மறுக்காம கபுலாக்கப்படும்னு சொல்லி இதே ஒரு சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிறது அவனுடைய பிரத்யேகமான ஒரு சிறப்பு இஸ்மாக இருக்கு. இந்த இஸ்மை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இரண்டாவதாக ஓதிக்கொள்ளுங்க. அடுத்து மூன்றாவதாக ஏ காலியல் ஹாசாத்தி அப்படின்னா எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுபவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறது. அதாவது அவனை வந்து நம்ம அழைத்து தான் துவா செய்யணும். அப்பதான் நம்மளுடைய துவாக்கள் மறுக்காம கபுலாக்கப்படும். ஆலிம்கள் சொல்றாங்க, அவனை அழைங்க, அழைத்ததுக்கு பிறகு நீங்க துவா செய்யுங்க, அதுல என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவனேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கும் போது இந்த அடியான் இந்த ஒரு பேரை கொண்டு என்னை அழைத்திருக்கான், அதனால நான் வந்து அதை பூர்த்தி செய்து வைக்கணும், அவனுடைய நம்பிக்கையை நான் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இது ஏ காலியல் ஹாஜாத்தி. அடுத்தது ஏ அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவன். இதற்கு பல சிறப்புகள் இருக்கு. ஒரு சிறப்பாக நம்ம என்ன சொல்லலாம், இது வந்து அல்லாஹ் வந்து தன்னுடைய அருளையும் அன்பையும் பொழியக்கூடிய ஒரு இஸ்மாக இருக்குது. எல்லா காரியத்துக்குமே அவனுடைய அருளும் அன்பும் தான் வேணும். ஒவ்வொரு காரியம் நிறைவேறும்னா யாழ்லா உன் அருளை கொண்டு நிறைவேற்றிக் கொடு, யாழ்லா உன்னுடைய அன்பை கொண்டு கருணையை கொண்டு நிறைவேற்றிக் கொடுன்னு நம்ம கேட்கும் போது அந்த காரியம் நிறைவேற்றப்படுது. இன்னும் நமக்கு அந்த காரியத்தில் பரக்கத்தும் கிடைக்குது. அடுத்தது யா ஹையு யா கையு, உயிருள்ளவன் நித்தியமானவன் அர்த்தம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா படைப்புகளும் இறைவன்னு சொல்லிட்டு இருக்காங்களே மற்றவங்களாம், அதெல்லாம் உயிரோடு இருக்கிற ஒரு விஷயமே கிடையாது. அவங்க எப்போ பார்த்தாலும் கடலை பார்த்தாலும் சொல்லுவாங்க, மலையை பார்த்தாலும் சொல்லுவாங்க, பூமியை பார்த்தாலும் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் இறைவன் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உயிரோடு இருக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. அதை மீறி அதெல்லாம் உயிரோடு இருக்கக்கூடிய விஷயங்களா எடுத்துக்கிட்டா கூட பாம்பு யானைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உயிருள்ளதுதான் தான் இருக்கும். எல்லாத்தையுமே அவங்க கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நிரந்தரமாக இருக்குமான்னு கேட்டால் நிரந்தரமாக இருக்காது. உயிரோடு இருக்கக்கூடியதை விட தற்காலிகமாக இருந்துட்டு இறக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்படி வந்து அவங்க சொல்கிற எல்லாமே மறையக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவங்க வந்து வணங்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் வந்து சொல்கிறான், நான் உயிருள்ளவன் நித்தியமானவன், உயிரோடவும் இருப்பேன் என்னென்னைக்கும் இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த இஸ்மை வந்து ரொம்பவே சிறப்புக்குரிய இஸ்மாக இருக்குது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக. அதனால அடுத்தது யா ஹையு யா கையும் ஓதிக்கோங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லா அந்த மலிக்குல் ஹக்குல் முபீன் அப்படிங்கக்கூடிய திக்ரை ஓதிக்கோங்க. இதற்கு அர்த்தம் என்னன்னா, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் வெளிப்படையானவன், உண்மையான அரசனாக இருக்கிறான்னு அர்த்தம். இது ரொம்பவே பிரத்யேகமான திக்ரு தான். அல்லாஹுடைய வெளிப்படைத்தன்மையும் இன்னும் அவனுடைய ஆட்சியும் அதிகாரத்தையும் பற்றி நம்ம பேசக்கூடிய திக்ராக இருக்குது. அவனை தவிர யார்கிட்டையுமே வந்து ஆட்சியும் இல்லை அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறதை நம்ம சொல்கிறோம். அவனுடைய வல்லமையை கொண்டு நமக்கு அந்த காரியம் அல்லாஹுடைய கிருபையால் நமக்கு நிறைவேற்றப்படும். இந்த திக்ருகளை எல்லாத்தையுமே நம்ம ஒரே அமர்வில் ஓதணும். முதல்ல வந்து சலவாத் 3 முறை ஓதிக்குங்க. அப்புறம் இந்த ஒவ்வொரு திக்ருகளையும் எந்த ஆர்டரில் வேணால் ஓதலாம், மாற்றி மாற்றி ஓதுறதுனால ஒன்றும் தப்பில்லை. எந்த திக்ரை வேணால் முதல்ல ஓதிக்கோங்க. இந்த திக்ருகளை வந்து ஒவ்வொன்றையுமே 33 முறை ஓதிக்கொண்டு கடைசியாக மறுபடியும் சலவாத்தை ஓதிவிட்டு நீங்கள் உங்களுடைய துவா செய்யுங்க. ஓதுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த காரியத்துக்காக ஓதுறோமோ அதை நினைத்து விட்டு நம்ம அது நடக்கணுங்கக்கூடிய நம்பிக்கையோடு நம்ம இதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் ஓதுனீங்கன்னா உங்களுடைய தேவைகள் வெகு விரைவில் கபூலாக்கப்படும். உங்களுடைய கவலைகள் நிச்சயமாக நீங்கிவிடும். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு வீடியோ போட்டு வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடுறதை பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.